Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய இருதயம் கேடுள்ள இருதயமாய் இருக்கக்கூடாது. நம்மளுடைய இருதயம் கேடு படுகிறதற்கு என்ன காரணம்? அந்த வார்த்தைகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதற்கு ஆதாரமாக சங்கீதம் பத்தாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனம். அவன் வழிகள் எப்பொழுதும் கேடுள்ளவைகள், உம்முடைய நியாயத்தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கிறது. தன் எதிராளிகள் எல்லார் மேலும் சீறுகிறான். இதை யாரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது என்றால் துன்மார்க்கனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவன் வழிகள் கேடுள்ளவைகள், துன்மார்க்கனுடைய வழிகள் கேடுள்ளவைகள். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவனுடைய வழிகள் கேடுள்ளவைகளா இருந்தால் அவனுடைய இருதயம் கேடுள்ளதா இருக்கிறது. உன்னுடைய வழி கேடு, அதாவது உன்னுடைய வழிகள் எப்படி இருக்கிறது? கேடுள்ள வழிகளா இருக்கிறதா, இல்லது நன்மை செய்கிற நன்மை தேடுகிற வழிகளாய் இருக்கிறதா? உன் பாதைகளை குறித்து நீ கவனமாயிரு. இது யாருக்காக ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. ஆண்டவர் சொல்கிறார், துன்மார்க்கனுடைய வழிகள் கேடுள்ள வழிகள் என்று ஆண்டவர் எழுதியிருக்கிறார். நம்ம வழிகள் பெரிய கொஸ்டின் மார்க்ல கேடுள்ளதா இருக்கிறதா நல்லதா இருக்குதா தெரியல. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன் வழிகளை சரி செய்து கொள்ளு என்று சொல்கிறார். கர்த்தருடைய வருகை எப்பொழுது இருக்கும் என்று தெரியாது. மிக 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 சமீபம். நம்மளுடைய வழியை சீர்படுத்துவோம். கர்த்தர் விரும்புகிற வழியிலே நடப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களுடைய வழிகள் கேடுள்ள வழிகளாய் துன்மார்க்கனுடைய வழிகளாய் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எங்களை சீர்படுத்துங்க. நீதிமானுடைய வழிகளைப் போல எங்களுடைய வழிகள் இருக்கட்டும் ஆண்டவரே. சரியில்லாத காரியங்களை என் ஆவியானவர் சரிப்படுத்துவீராக. கரடுமுரடான காரியங்களை என்னுடைய ஆவியானவர் எங்களுடைய கரங்களை பிடித்து நடத்துவீராக. எந்த விதத்திலும் பின்னோக்கி பார்த்திராதபடிக்கு நன்மையை கொடுக்கிற நன்மையை ப ஆண்டவரே எங்களுக்கு எங்களுக்கு ஆண்டவரே கொடுக்கிற எங்களுக்கு பரிசளிக்கிற அந்த வழியிலே நாங்கள் நடக்கிறவர்களா எங்கள் எல்லாரையும் நீர் மாற்றுவீராக. எந்த விதத்திலும் கேடுண்டாக்குகிற வழியிலே நாங்கள் போகாதபடிக்கு, துன்மார்க்கமான அந்த வழியை நாங்கள் தேர்ந்தெடுக்காதபடிக்கு, நன்மையை கொடுக்கிற அந்த வழியை நாங்கள் தேர்ந்தெடுக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, அது ஆண்டவரே எப்படி பெண்டா இருந்தாலும், என்ன மாதிரி காரியங்கள் இருந்தாலும் என் கர்த்தர் எங்க கூட இருந்து அந்த நல்ல வழியில நடத்தும் போது நாங்கள் ஆண்டவரே எங்களுக்காக வைத்திருக்கிற உங்களுடைய அனாதி திட்டத்தை நாங்கள் ரிசீவ் பண்ணிப்போம் ஆண்டவரே. அதற்கு அடிபணிந்து நடக்கிறவர்களா எங்களை எல்லாரையும் நீங்க மாற்றுங்க. காலை எழுந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. எந்த டிசிஷன் எடுத்தாலும் அது நன்மையை பயக்கிற வழியா இல்ல கேடுண்டாக்குகிற வழியா என்பதை யோசித்து உம்முடைய பலிபீடத்திலே உட்கார்ந்து ஜெபித்து நீர் வைத்திருக்கிற வழியிலே ஓடத்தக்கதாய் எங்களை நீர் தெரிந்தெடுத்துக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க.
இதுவரைக்கும் தவறான வழியில ஆண்டவரே கேடுக்கு எங்களை கொண்டு செல்கிற வழியிலே நாங்கள் சென்று கொண்டிருப்போமானால் தயவாய் ஆண்டவரே எங்களை மன்னித்து எங்களை யூட்டன் போட்டு ஆண்டவரே உம்முடைய நல்ல பாதையை தேர்ந்தெடுக்கிற அந்த ஞானத்தை கொடுத்து உம்முடைய பாதையிலே நடக்கத்தக்கதாய் எங்களை தகுதிப்படுத்துங்க. ஆவியானவரே உடனிருந்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.